Archuna எம்பிக்கு எதிராக பாயப்போகும் சட்டம். சிக்குவாரா நாமல்? இறுதி கட்டத்தை நெருங்கும் வழக்கு. மக்களை ஏமாற்றி 68 கோடி ரூபாவை மோசடி செய்த கும்பல். சஜித் ரணில் கூட்டணியை தடுக்க ரவி கருணாநாயக்க முயற்சி. நீதிமன்றில் முன்னிலையாகுமாறு கஜேந்திரகுமார் எம்பிக்கு அழைப்பாணை. யாழ்ப்பாணம் சென்னை விமான சேவை வெளியான தகவல். பிரித்தானியாவில் மீட்கப்பட்ட நூற்றுக்கணக்கான வெடிகுண்டுகள். மொட்டு கட்சிக்கு சாதகமான டிரம்பின் எக்ஸ் பதிவு. சுவிஸ் பாடசாலையில் பரபரப்பு சம்பவம். 24 மாணவர்கள் மருத்துவமனையில். யாழ்ப்பாணத்தில் நபரொருவரை தாக்கிய சம்பவம் தொடர்பில் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு எதிராக சட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் என காவல்துறை ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட காவல்துறை அத்தியட்சர் புத்திக மனதுங்க தெரிவித்துள்ளார். தென்னிலங்கை ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலில் கேட்கப்பட்ட கேள்வியொன்றுக்கு பதில் அளிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இதன்போது நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா கைது செய்யப்பட மாட்டாரா அல்லது காவல்துறை அதற்கு அஞ்சுகிறதா என கேட்கப்பட்ட கேள்விக்கு காவல்துறை அத்தியட்சர் புத்திக மனதுங்க இவ்வாறு பதிலளித்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினராக இருப்பதால் அவருக்கு எந்த சிறப்பு சலுகைகளோ அல்லது சட்டத்திலிருந்து விலக்குகளையோ வழங்கப்படாது. அவர் மிக உயர்ந்த நிறுவனத்தின் உறுப்பினர் ஒருவர். அவரது நடத்தைகள் மிகவும் மரியாதைக்குரியதாக இருக்க வேண்டும். அதைத்தான் பொதுமக்களும் எதிர்பார்க்கிறார்கள். எனவே அவர் எவ்வாறு செயற்பட வேண்டும் என்பதை தீர்மானிக்க வேண்டும். எனினும் அவர் சட்டத்துக்கு எதிராக செயற்பட்டால் நாங்கள் சட்டத்தை நடைமுறைப்படுத்துவோம். குறித்த சம்பவம் தொடர்பில் எதிர்வரும் காலத்தில் காவல்துறை சட்ட நடவடிக்கை எடுக்கும் என்றார். வழக்கு ஒன்றுக்கான நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச உட்பட சந்தேக நபர்கள் குழு தொடர்பாக எடுக்க வேண்டிய நடவடிக்கை குறித்து சட்டமா அதிபரின் ஆலோசனைகளை பெற நடவடிக்கை எடுத்துள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் தெரிவித்துள்ளது. குறித்த விடயம் கொழும்பு நீதவான் நீதிமன்றத்துக்கு இன்று அறிவிக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினராக பணியாற்றிய போது சட்டவிரோதமாக சம்பாதித்த 15 மில்லியனை NR consultancy என்ற நிறுவனத்தில் முதலீடு செய்ததன் மூலம் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச பண மோசடி தடுப்பு சட்டத்தின் கீழ் குற்றம் செய்ததாக கூறி நிறுவனத்தின் இயக்குநர்களாக பணியாற்றிய நித்திய சேனானி சமரநாயக்க, சுஜானி போகல்லாம மற்றும் சுதர்சன கனேகொட ஆகியோருக்கு எதிராக முந்தைய நல்லாட்சி அரசாங்கத்தின் போது நீதிமன்றத்தில் இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இந்நிலையில் அது தொடர்பாக வழக்கு விசாரணை இன்று கொழும்பு நீதவான் நீதிமன்றில் அழைக்கப்பட்ட போது சந்தேக நபரான நாமல் மற்றும் பலர் நீதிமன்றத்தில் முன்னிலையாகியுள்ளனர். அதன்போது முறைப்பாடு தொடர்பான விசாரணைகள் முடிந்துவிட்டதாகவும் வழக்கு சட்டமா அதிபர் திணைக்களத்துக்கு அனுப்பப்பட்டுள்ளதாகவும் குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் நீதிமன்றத்துக்கு அறிவித்துள்ளனர். இதன்படி வழக்கை ஆகஸ்ட் 7ஆம் தேதி மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள உத்தரவிட்ட நீதவான் அன்றைய தினம் சட்டமா அதிபரின் அறிவுறுத்தல்கள் குறித்து நீதிமன்றத்துக்கு அறிவிக்கப்பட வேண்டும் என்றும் உத்தரவிட்டுள்ளார்.
இலங்கையின் பிரபல நிறுவனம் ஒன்றின் வர்த்தக இலட்சணையை பயன்படுத்தி அதனூடாக பாரிய நிதி மோசடி செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். பிரமிட் திட்டம் ஒன்றை இயக்கி சமூக ஊடகங்கள் வாயிலாக 68 கோடி ரூபாய்க்கு மேலான தொகை மோசடி செய்யப்பட்டுள்ளதாக சந்தேகிக்கப்படும் 2 பேரை கண்டி குற்றப்புலனாய்வு பிரிவின் அதிகாரிகள் கைது செய்துள்ளார்கள். சமூக ஊடக கணக்குகள் வாயிலாக பல்வேறு போட்டியை நடத்தி மக்களை ஏமாற்றிய இருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். சந்தேகத்தின் பேரில் கம்பகா வத்ரமுல்லை பிரதேசத்தை சேர்ந்த 26 வயதுடைய பெண்ணும் ராகம பட்டுவத்தையை சேர்ந்த 27 வயதுடையவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் ஐக்கிய தேசிய கட்சி இணைவதை தடுப்பதற்கான மறைமுக செயற்பாடுகளை நாடாளுமன்ற உறுப்பினர் ரவி கருணாநாயக்க மேற்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் ஐக்கிய தேசிய கட்சி என்பன ஒரே அணியாக இணைந்து செயற்படுதல், எதிர்வரும் தேர்தல்களில் ஒரே கூட்டணியில் போட்டியிடுதல் போன்ற விடயங்கள் தொடர்பாக அண்மை காலமாக தொடர் பேச்சுவார்த்தைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. குறித்த பேச்சுவார்த்தைகளில் பெரும்பாலான விடயங்களில் இணக்கப்பாடு எட்டப்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. இந்நிலையில் அவ்வாறானதொரு இணைவு ஏற்படக்கூடாது என்பதில் நாடாளுமன்ற உறுப்பினர் ரவி கருணாநாயக்க தீவிரமாக செயற்பட்டுக் கொண்டிருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதற்காக அவர் ஊடக பிரசாரங்கள், இணைப்புக்கு அதிருப்தி தெரிவிக்கும் அரசியல்வாதிகளின் கூட்டணி என்று பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டுள்ளதாகவும் கூறப்படுகின்றது. மல்லாகம் நீதிமன்றத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தை நாளை முன்னிலையாகுமாறு அழைப்பாணை அனுப்பப்பட்டுள்ளது. நீதிமன்ற உத்தரவுகளை மீறி யாழ்ப்பாணத்தில் ஆர்ப்பாட்டம் நடத்தியதற்காக இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தில் உள்ள தையிட்டி திச விகாரைக்கு முன்பாக நாடாளுமன்ற உறுப்பினர் தலைமையிலான குழு போராட்டம் நடத்த திட்டமிட்டுள்ளதாக காங்கேசந்துறை போலீசாருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் இந்த நீதிமன்ற உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அந்த பகுதிக்குள் நுழைய தடை விதிக்கப்பட்டிருந்த நிலையில் அவர் ஒரு குழுவுடன் வந்து தையிட்டி திச விகாரைக்கு முன்னால் கருப்பு கொடிகளை ஏந்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டார். இந்த விவகாரம் தொடர்பான கேள்விகளுக்கு பதிலளிக்க அவர் நீதிமன்றத்துக்கு அழைக்கப்பட்டுள்ளார். இந்தியாவின் சென்னையிலிருந்து யாழ்ப்பாணம் பலாலி வரை முன்னெடுக்கப்பட்டு வரும் விமான சேவைகளை மேலும் அதிகரிப்பதற்கு இந்திய விமான நிறுவனமான இண்டிகோ தீர்மானித்துள்ளது. இண்டிகோ விமான நிறுவன அதிகாரிகளுக்கும் வடக்கு மாகாண ஆளுநர் நா. வேதநாயகனுக்கும் இடையில் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போது இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது இண்டிகோ விமான நிறுவனத்தின் ஊடாக சென்னைக்கும் யாழ்ப்பாணத்துக்கும் இடையே வாரத்துக்கு 5 நாட்களுக்கு ஒரு விமானம் இயங்குகிறது. இந்நிலையில் எதிர்காலத்தில் மேலும் 2 விமானங்களை இயக்க திட்டமிட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. பிரித்தானியாவின் தலைநகர் லண்டனில் உள்ள சிறுவர் பூங்கா ஒன்றில் 170 வெடிகுண்டுகள் மீட்கப்பட்டுள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. பூங்கா விரிவாக்க பணிக்காக கடந்த ஒரு மாத காலமாக இடம்பெற்ற பள்ளம் தோண்டும் பணியில் இதுவரையில் 170க்கும் மேற்பட்ட வெடிக்காத குண்டுகள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. அவற்றின் மொத்த எடை சுமார் 500 கிலோ என்று தெரிவிக்கப்படுகின்றது. இந்நிலையில் குறித்த வெடிகுண்டுகள் இரண்டாம் உலகப் போர் காலகட்டத்தில் பதுக்கி வைக்கப்பட்டவை என்பது உறுதியாகியுள்ளது.
இதையடுத்து அவற்றை செயலிழக்க செய்யும் பணியில் வெடிகுண்டு நிபுணர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். சிறுவர் பூங்காவில் வெடிகுண்டு கண்டெடுக்கப்பட்ட சம்பவம் அங்கு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியமையால் குறித்த பூங்கா விரிவாக்க பணியை அரசாங்கம் தற்காலிகமாக நிறுத்தியுள்ளது. இலங்கை உட்பட 9 நாடுகளின் அரசாங்கங்களை கவிழ்க்க அமெரிக்க சர்வதேச அபிவிருத்தி அமைப்பின் பணம் செலவழிக்கப்பட்டதாக வெளியான தகவலானது மக்களை ஏமாற்றி பலாத்காரம் மற்றும் மோசடி மூலம் அதிகாரத்தை கைப்பற்றியவர்களுக்கு கிடைத்த இயற்கையான தண்டனை என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தெரிவித்துள்ளது. கட்சி தலைமையகத்தில் மாவட்ட தலைவர்களை சந்தித்த பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போது அக்கட்சியின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் இதனை தெரிவித்துள்ளார். போராட்டங்களை நடத்தவும் அரசாங்கங்களை கவிழ்க்கவும் பௌத்த மதத்தை அவமதிக்கவும் நாட்டின் கலாசாரத்தை அளிக்கவும் வெளிநாட்டு செல்வாக்கு மூலம் வெளிநாட்டு பணம் பெறப்படும் என்று தான் ஏற்கனவே கூறியிருந்ததாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அந்த கூற்றுக்களின் உண்மை தற்போது வெளிப்பட்டு வருவதாக கூறிய சாகர, இலங்கை, பங்களாதேஷ், உக்ரைன் உள்ளிட்ட 9 நாடுகளின் அரசாங்கங்களை கவிழ்க்க USAID எனப்படும் அமைப்புகள் மூலம் 260 மில்லியன் அமெரிக்க டாலர்கள் செலவிடப்பட்டுள்ளதாக அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் தனது அதிகாரப்பூர்வ எக்ஸ் கணக்கு மூலம் வெளிப்படுத்தியுள்ளதாகவும் கூறியுள்ளார். அத்தோடு இலங்கையில் பாலியல் நோக்குநிலை பிரச்சினைகள் குறித்து விசாரிப்பதற்காக 7.9 மில்லியன் அமெரிக்க டாலர்கள் ரூபாய் செலவிடப்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளதாகவும் வழக்கறிஞர் சாகர காரியவசம் மேலும் தெரிவித்துள்ளார். சுவிட்சர்லாந்தில் கேரில் உள்ள ஜியா கெமிட் பாடசாலையில் பட்டாசு வெடித்ததில் மாணவர்கள் பலர் காயமடைந்ததாக சுவிட்சர்லாந்து தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த சம்பவம் நேற்று காலை 10:30 மணியளவில் பாடசாலையின் படிக்கட்டுகளில் பாரிய வெடிப்பு சத்தம் கேட்டது. சம்பவத்தை அடுத்து போலீசார் விரைந்து சென்று தேடுதல்களில் ஈடுபட்டனர். பட்டாசு விபத்தில் 13 வயதுக்கும் 15 வயதுக்கும் இடைப்பட்ட மாணவர்கள் பலர் காயமடைந்தனர். காயமடைந்த 24 மாணவர்கள் மருத்துவ பரிசோதனைக்காக கான்டோனன் மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டதுடன் மேலதிக விசாரணைகளை அந்நாட்டு போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.